சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக ஒரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துக்கு சரியான பதிலை எழுதியவர்கள்: ஒன்று சகோதரி சுபா ஐசக் சேலம், இரண்டு சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், மூன்று டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, நான்கு சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, ஐந்து சகோதரி தன்சுபா சென்னை, ஆறு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், ஏழு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், எட்டு சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ஒன்பது சகோதரர் தேவன்பு காட்பாடி, பத்து சகோதரி லில்லி ஜோயல் மலேசியா, பதினொன்று சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பன்னிரெண்டு சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன் சேலம், பதிமூன்று நவோமி இளங்கோவன் சேலம். கடைசி கேள்விக்கு தவறான பதிலை சகோதரிகள் இருவர் எழுதிவிட்டார்கள். ஒருவர் செபுலன் என்றும் மற்றொருவர் ரூபன் என்றும் தவறாக எழுதிவிட்டது நிமித்தமாக அவருடைய பெயர் சேர்க்கப்பட முடியவில்லை, மன்னிக்கவும். சரியான பதிலை எழுதி தெரிவித்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறீர்கள். காலதாமதமானாலும் தொடர்ந்து இந்த ஆதியாகமம் புத்தகத்தை நாம் முடிக்கும்படியாக நாம் செயல்பட்டு வருகிறோம். ஆதியாகமம் முப்பதாவது அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, பிள்ளை பெறாத நிமித்தம் ராகேல் யாக்கோபை பார்த்து என்ன சொன்னாள்? கேள்வி எண் இரண்டு, லேயாள் தான் பிள்ளை பெறுகிறது நின்று போன பொழுது யாரை அழைத்து யாக்கோபுக்கு மனைவியாக கொடுத்தாள்? கேள்வி எண் மூன்று, தேவன் ராகேலை நினைத்தருளி அவளுக்கு என்ன செய்தார்? கேள்வி எண் நான்கு, ராகேல் தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்று பெற்ற குமாரனுக்கு என்ன பெயரிட்டாள்? கேள்வி எண் ஐந்து, லாபான் என்னத்திற்கு யாக்கோபை தன்னோடு இருக்கும்படி கேட்டுக்கொண்டான்? கேள்வி எண் ஆறு, யாக்கோபு வந்ததினால் லாபானின் மந்தை எதினால் பெருகி இருந்தது?
கேள்வி எண் ஏழு, யாக்கோபு இவைகள் தனக்கு சம்பளமாக இருக்கட்டும் என்று லாபானிடத்தில் சொன்னான். கேள்வி எண் எட்டு, ஆடுகள் கொப்புகளுக்கு முன்பாக பொலிந்தபடியால் என்ன விதமான குட்டிகளை போட்டது? கேள்வி எண் ஒன்பது, பலத்த ஆடுகள் பொலியும் பொழுது யாக்கோபு என்ன செய்தான்? கேள்வி எண் பத்து, யாக்கோபு எந்த அளவுக்கு விருத்தி அடைந்தான்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி இரவு பத்து மணிக்குள். கர்த்தர் தாமே உங்களை தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.